அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்துல நமக்கெல்லாம் நடக்கிற இன்ப துன்பங்களுக்கெல்லாம் காரணம் ஆசைதான். நம்ம எது மேல ஆசைப்படுறோமோ அதை நோக்கியே நம்ம செயல்பாடு இருக்கும். அதனால விளையக்கூடியதுதான் நன்மையும் தீமையும். அழிவிற்கு காரணமும் ஆசைதான், ஆத்ம ஞானத்துக்கு காரணமும் ஆசைதான். திருமணமான கணவன் மனைவிக்குள்ளார ஆசைன்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருந்தாதான் இல்லறம் சிறக்கும், அவங்க குடும்பமும் தழைக்கும். சூரபத்மனை அழிக்கக்கூடிய சிவபெருமானை நிகர்த்த சக்தி பிறக்கணும்னா அதற்கு அர்த்தம் என்ன? சிவபெருமானுக்கு ஒரு மகன் பிறக்கணும். அதற்கு சிவன் பார்வதி தம்பதியருக்குள்ளே ஆசை பிறக்கணும். ஆனா அவங்களுக்குள்ளதான் ஆசை பிறக்கவே இல்லையே. அதனாலதான் தேவர்கள் மன்மதனை நோக்கி போனாங்க. மன்மதன் கிட்ட, மன்மதனே, நீ சிவன் பார்வதி தம்பதியருக்குள்ளார ஆசைய உருவாக்கு அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்க. அதை கேட்டு திடுக்கிட்ட மன்மதனும், என்னது, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நான் ஆசையை உருவாக்கணுமா? அது மட்டும் என்னால முடியாது. இந்த உலகத்துல உங்களுக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நானே தென்றலை தேராகவும் கிளிய என்னோட வாகனமாகவும் கரும்ப வில்லாகவும் மலர் அம்புகளையும் வண்டுகளை நானாகவும் பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். இவை எல்லாமே ஆசைய உருவாக்கக்கூடிய மென்மையான பொருட்கள். ஆனா சிவபெருமானோ திரிபுரத்தை எரித்தவன். அவருடைய பார்வை பட்டாலே பட்ட இடம் பற்றி எரியும். அவர் கையிலே நெருப்ப வச்சிருக்கிறாரு. ஏன், அவரே ஒரு நெருப்பு தான். அவருக்கு போய் என்ன ஆசையை உருவாக்க சொல்றீங்களே, இதுதான் நடக்குமா? அப்படியே நடந்தாலும் என்னால மீண்டும் உயிர் தப்பி வர முடியுமா? உங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட எண்ணம் அப்படின்னு திடுக்கிட்டு மன்மதன் பேச, ஆனா தேவர்கள் அதை ஏற்கல. எங்களால இந்த காரியத்தை செய்ய முடியாது, ஆனா உன்னால முடியும். நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்கள்ல இருந்து நாங்க விடுபட்டு வரணும்னா நிச்சயமா சிவன் பார்வதி தம்பதிக்கு ஒரு மகன் வேணும். அதற்கு ஆசையை பிறப்பிக்க உன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆனா மன்மதனும் செய்வதறியாது தவிச்சு நிக்கிறாரு. இறுதியாக மன்மதன் தேவர்களோட வேண்டுகோளை ஏற்றாரா? சிவபெருமானுக்கு ஆசை உருவானதா? கதை தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.